கரெக்டாக இருக்கும். ஏன்னா பருப்பெல்லாம் கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதனால் உப்பு வந்து இறக்கி இது பண்ண அப்புறம் நம்ம தாளிச்சி கொட்டும் போது உப்பு போடலாம். இப்போ அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு கப்பு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். அந்த ஜீரகம் சேர்த்துட்டு பச்சை மிளகா வந்து ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றிட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்லா விழுதாக இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பாருங்கள், அது நல்லா நம்ம குழஞ்சிருக்கு பாருங்கள், நல்லா கூட்டு இது. அதை நல்லா அடுப்பில் கொதிக்க விட்டுட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை அரைச்சி விட்ட விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இன்னொரு சைடில் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு.